அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து தினமுமே முருகப்பெருமானுக்கு வேல்மாறல் மகாமந்திரம் படித்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் படிக்கும்போது என்கிட்ட வேல் இல்லை. ரெண்டு தடவை நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். இது ரெண்டாவது முறை நாற்பத்தெட்டாவது நாள் விரதம். இந்த விரதம் முடியறதுக்குள்ள நான் ஒரு வேல் வாங்க வாங்கக்கூடாது, எனக்கு ஒரு பரிசாக கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அதே மாதிரி இந்த பரிசு பொருளாக எனக்கு வேல் வந்து கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம். முருகப்பெருமானுடைய அருள் வந்து எனக்கு பரிபூர்ணமாக கிடைச்சதா நான் நம்புகிறேன். தினமுமே முருகருக்கு வேல்மாறல் படித்து நான் வந்து பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது முழு வீடியோ உங்களுக்கு கூடிய சீக்கிரமே நான் வந்து கொடுக்குறேன். வாங்க வேல்மாறல் படிக்கலாம். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன் மலை விருத்தன் எனதுளத்தில் ஒரு கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இது வந்து இருபது முறை சொல்லிடணும் முதல்ல. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த வரிகளை படிக்க ஆரம்பிக்கலாம். அடுத்த வீடியோ.